Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோடு ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சுங்க. இப்ப நம்ம vijay சொன்ன மாதிரியே நிவினை அழைச்சிக்கிட்டு வந்துட்டாப்புல இல்லையா? இப்ப கல்யாண வேலைகள்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. மாப்பிள்ளை, பொண்ணு இவங்க ரெண்டு பேரையுமே மேக்கப்லாம் போட்டு கொண்டு வந்து மணமேடையில உட்கார்ற மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. இங்க பசுபதியால என்ன செய்யறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. டைரக்டா நிவினோட அப்பா அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்றாங்க. நிவினோட அப்பா அம்மாவும் எதுவுமே தெரியாத மாதிரி தான் பசுபதி கிட்ட ஆரம்பத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க கல்யாணம் நடக்குதுன்னே தெரியல, அந்த vijay என் பையனை மிரட்டி அழைச்சிக்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்றாங்க. பசுபதியும் இங்க பொன்னியம்மன் கோயில்ல தான் நடக்குது, உடனே வாங்க கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அப்பா அம்மா கிட்டையும் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நம்ம nivin மற்றும் யமுனா இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல உட்காந்து தாலி கட்ட போறேன்னு ஸ்டேஜ் நிலைமைக்கு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நிவினோட அப்பாவும் அம்மாவும் பசுபதியும் வந்துடுறாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்திருப்போம், ஸோ இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க போயிட்டு அப்படியே அமைதியா நின்னுடுறாங்க. பசுபதிக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, என்ன கல்யாணத்தை நிப்பாட்டாம இப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்க, nivin வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு nivin கையை பிடிச்சி பசுபதி இழுக்கிறாப்ல. ஆனா nivin இருந்துகிட்டு பசுபதியோட கைய உதறி விட்டுட்டு திருப்பியும் போய் உக்காந்துக்கிறாப்ல. பசுபதிக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தான் நமக்கு பிளாஷ்பேக்ல காமிக்கிறாங்க. அதாவது vijay வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாப்ல இல்லையா ரூம்ல. அப்ப நிவினையும் கூப்பிட்டு வச்சு என்னெல்லாம் நடந்தது, பசுபதி வந்து நிவினுக்கு என்னெல்லாம் தொந்தரவு கொடுத்தான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. அதாவது கல்யாணம் ஆரம்பத்துல நின்னது மட்டும்தானே நிவினோட அப்பா அம்மாவுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நிவினை கடத்தி டார்ச்சர் பண்ணது, ரோஹிணிய raagini யை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அது எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இப்ப கூட எதுக்காக இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு பசுபதி ட்ரை பண்றாரு அப்படின்னா, கல்யாணம் நின்னதுன்னா நிவினை போலீஸ் அரெஸ்ட் பண்ணும், அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுவாரு. ஏன்னா அவர் பொண்ணை nivin கல்யாணம் பண்ணிக்கல இல்லையா, அதனால இவரு சந்தோஷத்தான் படுவாரு அப்படின்னு vijay சொன்ன உடனே இங்க நிவினோட அப்பா அம்மாவுக்கு பிளான், பசுபதியோட பிளான் புரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, இந்த கல்யாணம் நடக்கட்டும், அது வரைக்கும் என்னால எதுவும் நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், எல்லாம் உங்களால வந்ததுதான், நீங்க இவ்வளோ தப்பு பண்ணிவிட்டு இப்ப வந்து நல்லவங்க மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு நிவினோட அப்பாவும் அம்மாவும் பசுபதிக்கு எதிராக திருப்பிடுறாங்க. இந்த நேரம் பார்த்து கரெக்டா raagini பசுபதிக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லி கேட்க அவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. டக்குன்னு வீடியோ காலை ஆன் பண்ணி விட்டு நடக்கிற கல்யாணத்தை காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு தான் கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.